கடந்த வாரம் நடிகர் விஜய் சாய்பாபா கோவிலில் எடுத்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலானது. மேலும் சென்னை கொரட்டூரில் உள்ள அந்த சாய்பாபா கோவிலை தனது அம்மாவின் ஆசைப்படி நடிகர் விஜய் கட்டியதாகவும் தகவல் வெளியானது. இதனிடையே இந்த கோவிலின் கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் விஜயின் தாயார் ஷோபா சந்திரசேகர் மற்றும் தமிழக வெற்றிக்கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் உட்பட பலர் கலந்து கொண்ட வீடியோக்களும் இணையத்தில் வெளியானது. இதனையடுத்து அந்த கோவிலுக்கு தற்போது ஏராளமான பக்தர்கள் மற்றும் விஜய் ரசிகர்கள் வருகை தந்து கொண்டிருக்கின்றனர். இந்நிலையில் தற்போது இந்த கோயிலுக்கு நடிகர் மற்றும் இயக்குனர் ராகவா லாரன்ஸ் வருகை தந்துள்ளார். அவரை ஷோபா சந்திரசேகர் வரவேற்ற போது அவருடைய காலில் விழுந்து ராகவா லாரன்ஸ் ஆசி பெற்றுக் கொண்டார். மேலும் இந்த கோவிலில் ராகவா லாரன்ஸ் சாய்பாபாவை தரிசனம் செய்தது மற்றும் ஷோபா சந்திரசேகர் உடன் இணைந்து புகைப்படம் எடுத்த காட்சிகள் உள்ள வீடியோவை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார் ராகவா லாரன்ஸ். வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடித்து வரும் கோட் திரைப்படம் வரும் செப்டம்பர் மாதம் வெளியாகும் என சமீபத்தில் அந்த படக்குழு அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து தற்போது இந்த படத்தின் இயக்குனர் வெங்கட் பிரபு நாளை சம்பவம் உறுதி என்று தனது இன்ஸ்டா பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இதனை பார்த்த விஜய் ரசிகர்கள் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு கோட் படத்தின் முதல் பாடல் வெளியாகும் என எதிர்பார்த்து காத்துள்ளனர். தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் நடிகை ராதிகா தனது கணவர் சரத்குமாருடன் இருசக்கர வாகனத்தில் சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். தற்போது அந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு இனிப்பான வெற்றியை தருவோம் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். மேலும் அதில் தனக்கு இனிப்பை பரிசாக வழங்கிய ராகுல் காந்தி வீடியோவை ரீட்வீட் செய்து இந்த பதிவை வெளியிட்டுள்ளார் முதலமைச்சர்.